திருச்செந்தூர்லேருந்து வனத்திருப்பதிக்கு கிளம்பியாச்சு. நல்ல பிள்ளைங்கள்லாம் ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு வந்தாங்க. இதில் பூனை மூஞ்சி போகிற போக்க பாருங்க. குட்டி பாப்பா தவளை மாதிரியே கிடக்குது பாருங்க. இதுதாங்க வனத்திருப்பதிக்கு போகிற வழி. எல்லா பிளேஸும் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா பூரா மரம் தான், ஃபுல்லாக மரம், அழகா இருந்துச்சு. ஏய், வனத்திருப்பதிக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம வனத்திருப்பதி. பார்த்தா சுற்றி சுற்றி கடையாக இருக்கு. என் மகன் வண்டி வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு உயிரை வாங்கிடுவான்னு நான் பயந்து போயிட்டேன். என் மகனுக்கு இப்போவே சந்தோஷம் எவ்வளோ இருக்குது, கடை நிறையா இருக்குன்னு. இப்போ நம்ம இறங்கி எங்கே நடந்துக்கிட்டு இருக்கோம்னு பாருங்க. டீ குடிக்கிறதுக்கு டீ கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் இந்த பில்டப்பு. டீ கடைக்கு வந்தாச்சு. நான் டீ குடிக்கலைங்க. நான்லாம் டீ குடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. எல்லாரும் குடித்தாங்க, அதனால் சும்மா நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு மேங்கோ ஜூஸ் மட்டும் எனக்கு வாங்கித்தாங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். என் பாப்பாவுக்கு ரொம்ப வெக்க, கண்ணு வலி வேற, ஏற்கனவே சூடு வேற அப்படி சொல்லிட்டு அங்கே ஒரு பம்பு செட் இருந்துச்சு. அங்கே வச்சு பாப்பாவை நல்லா குளிப்பாட்டி தந்தாங்க எங்கள் மைனி. பாப்பாவெல்லாம் குளிப்பாட்டிட்டு வாங்க கோயிலுக்குள்ளே போவோம்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு கிளம்பிட்டோங்க. ஆ வெளியே போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, உள்ள வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரியாமல் தெரியாமல் ஒன்று ஒரு சில வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கன்னு. கோயிலுக்குள்ளே ஒரு எடை போடுற அந்த இது குழந்தையெல்லாம் வச்சுட்டு சரிக்கு சமமாக எடைலாம் போடுவாங்கல்ல, அந்த இது வந்து இதெல்லாம் வேறு ஒரே பயம், யாராவது பார்த்துருவாங்களோ வீடியோ எடுக்கிறது செல்லுக்கில்ல பிடிக்கிருவாங்களோ சொல்லிட்டு. இதுதான் பாருங்க கோயிலுக்குள்ளே எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சாமிலாம் சூப்பராக இருக்குங்க. இது வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து இந்த அனுமான் சிலை, அஞ்சு தலை நாகம் அந்த மாதிரி நிறைய இருந்தது. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்க ஒரே சேட்டை. எங்கள் அண்ணன் அவ்வளோ வரையும் திட்டி ஏ வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு இழுத்து வந்திருக்கு ஒரு வழியா.
A few moments later.
ஏன் கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தாச்சு. அங்கே தயிர் சாதம் தந்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னொரு பிளேட் எக்ஸ்ட்ரா தாங்கன்னு அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு தயிர் சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தயிர் சாதத்தையும் வச்சு இந்தா வீடியோ எடு வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு பூனையை வச்சு வீடியோ எடுக்க வச்சுக்கிட்டு இருந்தேன். இதுதான் கோயிலுக்கு வெளியே உள்ள இடம். அங்கே வெளியே ஒரு பிள்ளையார் இருந்துச்சு. பிள்ளையார் அப்பாவும் கும்பிட்டுட்டு சரி வெளியே சாப்பிட்றதுக்கு போவோம்னு சொல்லிட்டு அது பக்கத்துலேயே தான் ஒரு பிளேஸை பிடிச்சி போய் சாப்பிட்றதுக்கு போயிட்டோங்க. இதுதான் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்திருக்க பிளேஸ். வீட்டிலேருந்து வரும்போது புளியோதரை எல்லாம் கிண்டி கொண்டு வந்தாச்சு. ஏன்னா இங்கே வந்தோன்னா எல்லாமே ரேட் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கூட்டு வந்திருக்கிறது நிறைய டிக்கெட்டு. அப்புறம் போயிட்டு வந்துட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். வேறு பாப்பா கூட நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பாப்பா வேற அழுவ ஆரம்பிச்சிட்டா. சரி அவளுக்கு போய் பால் வாங்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பால் வாங்குறதுக்கு போயிட்டாங்க. நான் பால் வாங்கின சாக்கில் அப்படி பாப்பாவுக்கு ரெண்டு மூணு வளையெல்லாம் போய் பறக்கிட்டு வந்துட்டேன். எல்லாரும் எங்கே போனேன் எங்கே போனேன் பால் வாங்குறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. கடைக்கெல்லாம் போனதே வீடியோ எடுக்க முடியல என்னால். வர வழியில் டீயெல்லாம் குடித்தோம், அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. சரி வீட்டுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சு மட்டும் ஒரு வீடியோ எடுத்தோம். யாரெல்லாம் வனத்திருப்பதிக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.